ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிட்டு இருக்க அண்ணா சீரியல் விரைவில் முடிவடை போகுது அப்படின்ற நியூஸ் கேட்டு அந்த சீரியல் ரசிகர்கள் மிக வேதனை அடைஞ்சிருக்காங்க அண்ட் ஷாக்கும் அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா இப்போ தான் அண்ணா சீரியல் பரபரப்போட உச்சத்தில் போயிட்டு இருக்கு. அண்ட் இந்த சீரியலில் மிர்ச்சி செந்தில் அண்டு நித்யாராம் இப்படின்னு இவங்க எல்லாரும் செம்மையோட நடிப்பை வெளிப்படுத்திட்டு இருக்க இந்த சீரியல் சீக்கிரமே முடிவடை போகுதுன்னு கேட்டதுமே எல்லாருக்கும் ஷாக்கு தான். ஏன்னா இந்த சீரியலுக்கு அவ்வளோ ஃபேன் பேஸ் அதிகம். இப்போ ஜீ தமிழில் நிறைய முக்கியமான சீரியலோட கிளைமேக்ஸ் ஷூட்டிங்லாம் போயிட்டு இருக்கு. அதுல அண்ணா சீரியலும் ஒன்று. அண்ட் இப்போ இந்த சீரியல் எபிசோடோட கதை சவுந்தர பாண்டியனை சிக்க வச்சு உண்மையெல்லாம் வாங்கிட்டான் சண்முகம். அண்ட் இதுக்கு அடுத்து எல்லாரும் வீட்டுக்கு திரும்பிட்டாங்க. சண்முகம் மற்றும் பரணி மட்டும் சவுந்தரபாண்டியன் வீட்டுக்கு போறாங்க. சவுந்தரபாண்டியன் அவன் வீட்டுக்கு வரத்தை பார்த்து வேணும்னு சண்முகம் பரணியிடம் ஒரு பேப்பரை கொடுக்குறான். அந்த பேப்பர்ல நாளைக்கு வைஜெயந்தியிடம் என்னென்ன கேள்வி கேட்க போறான் அப்படின்றத குறித்து அதில் எழுதி இருக்குன்னு சொல்றான் சண்முகம். அந்த கேள்வியெல்லாம் ஒரு பெரிய லாயரை வச்சு ரெடி பண்ணியிருக்கேன், இதைத்தான் நாளைக்கு கோர்ட்டில் வைஜெயந்தியிடம் நான் கேட்க போறேன் அப்படின்னு பரணிக்கிட்ட அந்த பேப்பரை கொடுத்து சொல்றான் சண்முகம். இதை கேட்டுக்கிட்டே அந்த பேப்பரை யாருக்கும் தெரியாம போன்ல போட்டோ எடுத்து அதை வைஜெயந்திக்கு அனுப்புறான். இந்த சண்முகம் நாளைக்கு கோர்ட்ல உங்களிடம் இந்த கேள்வியை தான் கேட்க போறானா, அதுக்கு பதில் சொல்ல ரெடியா இருங்க அப்படின்னு சொல்றான் சவுந்தரபாண்டி. அந்த கேள்வியை பார்த்த வைஜெயந்தி தன் லாயர் சிவனாண்டியை அழைக்கிறாங்க. சிவனாண்டி கிட்ட அந்த கேள்வியை காட்டி என்னென்ன பதில் சொல்வது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோர்ட் சீன்லாம் நல்ல விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. அண்ட் சீக்கிரமே இதோட கிளைமேக்ஸ் எபிசோடும் வந்துடும். அண்ணா சீரியல்ல நீங்க எவ்வளவு மிஸ் பண்ணீங்கன்றதை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.